Raghul தனது தோட்டத்தில் உள்ள ஒரு மரத்தின் உயரத்தை அறிய விரும்பினார். அப்போது அவர் தனது உயரத்தையும் தனது நிழலின் நீளத்தையும் அளந்து அது 4:1 என்ற விகிதத்தில் உள்ளதை அறிந்தார். பின்பு மரத்தின் நிழலின் நீளம் 15 அடி எனில் மரத்தின் உயரம் என்னவாக இருக்கும்? ஓகே, ஓகே, Raghul அவர் என்னது, அவரோட உயரம் 4, நிழலோட நீளம் எவ்வளோ? 1. ஓகேவா? உயரம் இது நிழல். ஓகே, அப்ப எப்படி இருக்கு? 4:1 என்ற விகிதத்தில் இருக்கு. இப்ப மரத்துல நிழல் வந்து எவ்வளோ? 15 அடி. நிழல் வந்து எவ்வளோ? 15 அடி. அப்ப மரத்தோட உயரம் எவ்வளவு வரும்? ஓகேவா? அப்ப நிழலுங்கிறது எனக்கு ஒரு பங்கு தானே. அப்ப ஒரு பங்கு தான் 15 அடி அப்படின்னா அப்ப உயரம் எவ்வளவு இருக்கும்? 4 பங்கா. அப்ப 4 × 15 எவ்வளவு வரும்? 60 அடி. ஓகேவா? அப்ப எவ்வளவு வரும்? நிழல், மரத்தோட நிழல் 15 அடி, மரத்தோட உயரம் 60 அடி. Answer option C.